இன்றைய நிலையில் இதய பாதிப்பு இல்லாதவர்களே கிடையாது. யாரை கேளுங்க, நாற்பது வயதை கடந்தவர்களுக்கு சர்க்கரை நோயும் அதிகமாக இருக்கிறது, இரத்த கொதிப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் இதயத்தில் பாதிப்பு, இந்த வால்வுகளில் பாதிப்பு அல்லது இரத்த குழாயில் அடைப்பு நிறைய பேருக்கு இருக்குது. இன்றைய உணவு முறை, இன்றைய வாழ்க்கை முறை தான் இதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம். அடுத்தது பார்த்திங்கன்னா மிக முக்கியமான காரணம் மன அழுத்தம். இந்த மன அழுத்தம் இருப்பவர்களுக்கும் சர்க்கரையினுடைய அளவு அதிகமாகிறது, சர்க்கரை நோய் ஏற்படுகிறது. அதே போல் இதய பாதிப்பும் இரத்த கொதிப்பும் அதிகமாகுது. இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் என்னென்னா மாரடைப்பு தான். மாரடைப்பு ஏற்பட்டால் நம்மளுடைய நிலை என்ன ஆகும், நம்மளுடைய குடும்பத்தின் நிலை என்ன ஆகுங்கிறது நீங்கள் அனைவரும் உணர்ந்தது தான். இதை போக்கக்கூடிய அற்புதமான மருந்து எங்கே இருக்குன்னா நம்மளுடைய வீட்டு சமையல் அறையில் தான் இருக்குது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை என்று சொல்வார்கள். இஞ்சி போன்ற ஒரு மிகச்சிறந்த உணவுப் பொருள் இருக்கவே முடியாது. காயக்கற்பம் என்று சொல்வார்கள். காயம் என்றால் உடம்பு, கற்பம் என்றால் நரை, திரை, மூப்பு, பிணி, மரணம். இது வராமல் தடுப்பதைத்தான் கற்பம் என்று சொல்வார்கள். காயமென்ற உடலை கற்பமாக பாதுகாக்கக்கூடியது இஞ்சி. அதனால தான் சமையல் அறையில் இஞ்சி மிக பிரதான ஒரு உணவுப் பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. எல்லா உணவுலையும் பார்த்தீங்கன்னா இஞ்சி இல்லாத சமையலே இருக்காது, சாம்பார் இருக்காது, ரசம் இருக்காது. அப்போ அந்த இஞ்சியை என்ன பண்ணுவாங்க, அரைச்சி சாறு எடுத்து மேல் தோலை நீக்கிடணும். மேல் தோலை நீக்கிட்டு அந்த இஞ்சியை அரைச்சி சாறு எடுத்து அஞ்சு எம்எல் இஞ்சி சாறு பத்து எம்எல் தேன் கலந்து காலையில் வெறும் வயிற்றுல தொடர்ந்து சாப்பிடலாம். அதாவது இருபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் அல்லது சின்ன வயசுலேயே இதய பாதிப்பு இருக்குது அப்படின்னு நோய் கணிப்பு செய்த பிறகு இதை நம்ம பயன்படுத்தலாம். இஞ்சி சாறு எடுத்து அஞ்சு எம்எல் இஞ்சி சாறு பத்து எம்எல் தேன் கலந்து காலையில் வெறும் வயிற்றுல, மாலையிலையும் எடுத்துக்கலாம். அந்த நோயினுடைய தீவிரத்திற்கு தக்கவாறு நம்ம என்ன பண்ணலாம், மாலையும் இந்த இஞ்சி சாறு தேனை வந்து சாப்பிடலாம். இன்னும் சிறப்பாக இதை நான் பயன்படுத்தணும் அப்படின்னா இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம், தேன் இந்த நான்கு மூலப்பொருட்களையும் அளவு படி எடுத்து, இப்போ இது டானிக்காகவே எல்லா இடங்கள்லையும் கிடைக்கிது. இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம், தேன், ஆப்பிள் வினிகர் இந்த அஞ்சு மூலப்பொருட்கள் கலந்த இந்த இருதய டானிக்கை கார்டியாக் ப்ரொடெக்டிவும் வாங்க. அதை வாங்கி காலையில் ஒரு பத்து எம்எல், இரவு பத்து எம்எல் ஆகாரத்திற்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்லாம். இதய பாதிப்பு எனக்கு வரவே கூடாது, அதே போல் மூளையில் பாதிப்பு வரக்கூடாது.
ரத்தத்தில் கொழுப்பு சத்து அதிகமாக கூடாது, எனக்கு மாரடைப்பு ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, அல்லது எனக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு, இரத்த கொதிப்புக்கு நான் மருந்து சாப்பிட்றேன், இதய வாழ்வுகளில் எனக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க இந்த இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம், தேனு, ஆப்பிள் வினிகர் கலந்த அந்த இருதய டானிக்கை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டா கண்டிப்பாக நோய் இருந்தாலும் அது படிப்படியாக குறையும். மாடிப்படி ஏறினா கூட மூச்சு வாங்கும், நடந்தால் கூட மூச்சு வாங்கும், உடம்பு முழுவதும் ஊதி காணப்படும். இந்த நிலையில் இருக்கிறவங்க கூட நீங்கள் ஆங்கில மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தாலும் இந்த இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம், தேன் கலந்த மருந்தை சாப்பிட்றதுனால எந்த விதமான பாதிப்போ பக்க விளைவோ ஏற்படுத்தாது, நோயை முழுமையாக தீர்க்கும். அதே போல் நமக்கு அது சப்போர்ட்டிவாக சப்போர்ட்டிவ் தெரப்பியாக நமக்கு உதவி செய்து திரும்ப மாரடைப்பு ஏற்படாமல் அந்த நோய் தீவிரமடையாமல் பாதுகாக்கக்கூடிய அற்புதமான உணவுப் பொருள் தான் இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம், தேனை, ஆப்பிள் வினிகர். பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு நன்மை பயக்கும்.